காரடையான் நோன்பு பற்றி சில குறிப்புகள். மாங்கல்ய பலம் தரும் காரடையான் நோன்பு. இல்லற வாழ்க்கையில் இணைந்த கணவன் எப்போதும் பிரியாமல் இருக்கவும் அவன் நீண்ட ஆயுளுடன் வாழவும் மனைவி கடைபிடிக்கின்ற விரதம் இது. இந்த நோன்பின் போது தாலி கயிற்றுக்கு பதிலாக புதிய கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள் அல்லது மஞ்சள் சேர்த்து சரட்டில் கட்டிக்கொள்வார்கள். இந்த நோன்பை சாவித்ரி விரதம் என்றும் அல்லது காமாட்சி விரதம் என்றும் அழைப்பார்கள். இந்த விரதத்தை சிறப்பாக கடைபிடித்து கணவனின் ஆயுளை நீட்டிக்க செய்வதுடன் இல்லற வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியங்களுடன் தீர்க்கமாக வாழ வழிவகை செய்யும் விரதமும் ஆகும். மேலும் காரடையான் நோன்பு அடை எப்படி செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மேலே உள்ள ஐ பட்டனை கிளிக் செய்து பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவின் கடைசியிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 15/3/2019, விளம்பி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மேல்நோக்கு நாள் நவமி நேற்று இரவு 11:11 முதல் இன்று இரவு 9:20 வரை. ராகுகாலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:23. கரணம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 9:20 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:47 வரை மிருகசிரீஷம், பின்பு இரவு 11:44 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் கேட்டை மூலம். மருத்துவ குறிப்பு: புதினா கீரையை தினமும் உண்டு வர வயிறு கோளாறுகள் நீங்கும், வாந்தியையும் நிறுத்தும், இரத்த உற்பத்தி அதிகமாகும். சக்தி வழிபாடு. ஆத்தாளே எங்கள் அபிராம வள்ளியே, அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம் பூநிறத்தாளே, புவியடங்க காத்தாளே, அங்கையர் பாசாங் குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளே, முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களை, பணியில் உள்ளவர்கள் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும் சந்தர்ப்பம் அமையும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி திறமைகள் கூடும். பரணி சந்தர்ப்பம் அமையும். கிருத்திகை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். நினைத்தது நடக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கற்கும் திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை நெருக்கம் அதிகமாகும். ரோகிணி ஆசைகள் நிறைவேறும். மிருகசிரிஷம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, அலைச்சல்களால் வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். தைரியத்துடன் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்பட்டாலும் பின் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். சேமிப்புகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். திருவாதிரை ஆதரவுகள் அதிகமாகும். புனர்பூசம் சேமிப்புகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, உள்ளத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது.
வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நட்பு வட்டாரத்தை சந்தித்து சந்தோஷம் அடைவீர்கள். நல்ல முன்னேற்றமான நிலை அமையப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் பொறுமை தேவை. பூசம் வளர்ச்சியான நாள். ஆயில்யம் இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களை அலைச்சல்களால் வளர்ச்சிகள் அதிகமாகும். செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களால் சந்தோஷமான நிலை அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் அலைச்சல்களால் லாபம் கிடைக்கும். பூரம் வருமானம் கூடும். உத்திரம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களை தேகநலன் சீராகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். வாகனங்களால் வருமானம் கூடும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கும். வீட்டில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. உத்திரம் தேகநலன் சீராகும். ஹஸ்தம் வருமானம் கூடும். சித்திரை மனக்கவலைகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களை புதுவித அனுபவங்களை கையாளுவதில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். சகோதரர்களிடம் நல்ல முறையில் பழகுவது நல்லது. வேலை செய்யும் இடங்களில் வளர்ச்சிகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். சித்திரை சிக்கல்கள் தீரும். சுவாதி விட்டு கொடுத்து செல்லவும். விசாகம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம், செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களை, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். வேலையில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற மன சஞ்சலங்கள் உருவாகும். வேகமாக செயல்படுவீர்கள். சொந்தங்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் பயணங்கள் கூடும். அனுஷம் பொறுமை தேவை. கேட்டை தேவையற்ற கவலைகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு, குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். தேகநலனில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். வீட்டில் நல்ல செய்திகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். நினைத்த காரியத்தை நடத்தி வெற்றிகள் காண்பீர்கள். நெடு நாட்களாக இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் மதிப்பு மரியாதை அதிகமாகும். பூராடம் சிக்கல்கள் தீரும். உத்ராடம் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம், சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களை, வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். நினைத்தது நடத்தி சந்தோஷம் அடைவீர்கள். சிந்தனைகள் மேலோங்கும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் ஜெயம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம், சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள். தாயாரின் சொந்தங்களால் சந்தோஷமான நிலை ஏற்படும்.
தாய் தந்தையரின் தேகநலன் சீராகும். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அவிட்டம் வளர்ச்சியான நாள். சதயம் தேகநலன் சீராகும். பூரட்டாதி நல்ல முடிவுகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, சொந்தங்களின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பண பரிவர்த்தனையில் வளர்ச்சிகள் அதிகமாகும். எதிரிகளை வெல்வீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். வணிகத்தில் நல்ல வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நல்ல செய்திகள் ஏற்படும். உத்திரட்டாதி வளர்ச்சிகள் அதிகமாகும். ரேவதி வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.